வணக்கம், welcome to Easy English channel. நம்ம Easy English சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து டென்சஸ் எடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம், இருந்தாலும் வரிசையாக போடலை, அங்கங்கேயும் ஹெட்டிங் மாதிரி போட்டிருக்கோம். இப்போ நம்ம தொடர்ந்து டென்சஸ் பார்க்கலாம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா? டென்சஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 இருக்குங்க. அதில் முதல்ல சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸு இப்போ ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சென்டென்ஸில் எதை வச்சு இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸா, இல்லை பாஸ்ட் டென்ஸா, இல்லை ஃபியூச்சர் டென்ஸா, இல்லை ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸா, இந்த மாதிரி டென்சஸ் 12 இருக்குங்க. இல்லை எது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுக்கு கீவேர்டு இருக்குங்க. நீங்கள் கட்டாயமாக இந்த கிராமரை பொறுத்த, இந்த டென்சஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நோட்டு போட்டு அழகாக எழுதி வச்சுக்கிட்டு அதை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஞாபகத்தில் இருக்கும், ஓகேங்களா? நான் உங்களுக்கு அழகாக பொறுமையாக உட்காந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்க, கீவேர்ட்ஸ்னு ஒன்று இருக்குங்க. ஒரு ஒரு டென்ஸுக்கும் கீவேர்ட்ஸ் இருக்கு. இந்த வேர்ட்ஸை வச்சு தான் நம்ம அது வந்து என்ன டென்ஸு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும், ஓகேங்களா? இதில் என்னென்ன கீவேர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ். ஆல்வேஸ் இங்கே ஸ்கூல் சில்ட்ரன், ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை பேரண்ட்ஸ் யார் வேணாலும் நீங்கள் வீடியோ நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். எக்ஸாமுக்கும் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி ஸ்போக்கன் இங்கிலீஷுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது கிராமர் இந்த டென்சஸ் ரொம்ப தேவைப்படுங்க, ஓகேங்களா? ஆல்வேஸ், யூஸ்வலி இதெல்லாம் அந்த சென்டென்ஸில் கட்டாயம் இருக்குங்க. யூஸ்வலி, ஆஃபன், ஆஃபன், அப்புறம் சம்டைம்ஸ். நீங்களும் அப்படியே நோட்டை எடுத்துட்டு நான் எழுதும் போதே பின்னாடி எழுதிக்கிட்டே வாங்க. Sometimes, rarely, never, every day, every day, அதுபோல் எவ்ரி மந்த், அப்புறம் எவ்ரி இயர், இல்லைன்னா வீக், எவ்ரி வீக், இப்படி சொல்லலாம், ஓகேங்களா? Every day, every day, every week, every month, every year, இந்த மாதிரி அந்த சென்டென்ஸில் இடம்பெறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் சண்டேஸ், சண்டேஸ் மட்டுமா அப்படின்னா கிடையாது. Sundays, Mondays, Tuesdays, Wednesdays, any days என்ன வேணாலும் வரலாம். டேஸுக்கு முன்னாடி கட்டாயமாக ஆன் போடணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலர்லி, இதை வந்து நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நமக்கு இடம் இல்லை, இங்கே எழுதிடுறேன். ரெகுலர்லி, ஓகேங்களா? ரெகுலர்லி. அப்புறம் ஜென்ரலி இங்கே எழுதிடலாம். ஜென்ரலி. இதாங்க கீவேர்ட்ஸ், பார்த்துக்கோங்க. Always, usually, often, generally, sometimes, rarely, never, regularly, every day, every month, every year, every week, on Sundays, on Mondays, on Tuesdays, இந்த மாதிரி சொல்லலாங்க. ஓகேங்களா? இதில் இந்த கீவேர்டை வச்சு தான் அந்த சென்டென்ஸு எந்த டென்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்ம இங்கிலீஷில் இப்போ பேசவும் போகிறோம். ஆல்வேஸ் அப்படின்னா எப்பொழுதுமே, யூஸ்வலி வழக்கமாக, ஆஃபன் அப்படின்னா அடிக்கடி, ஜென்ரலி அப்படின்னா பொதுவா, சம்டைம்ஸ் சில நேரம், ரேர்லி அப்படின்னா அரிதாக, நெவர் அப்படின்னா செய்யவே மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெகட்டிவ் சென்டென்ஸ் கொடுக்கறது. ரெகுலர்லினா அதுவுமே வழக்கமாக தான். எவ்ரி டே அப்படின்னா ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு வருடமும். ஆன் சண்டேஸ் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ஆன் மண்டேஸ் அப்படின்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். Okay, got it? Shall we go to the next point?
Next பாருங்க, இதனுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்துருவோம். ஸ்ட்ரக்சர் அதாவது சென்டென்ஸோட அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இது. ஓகேங்களா? ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா subject plus base form of verb 1. ஓகேங்களா? பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு 1. இதே இப்போ பாருங்களேன், சப்ஜெக்ட்னா இந்த இடத்துல I, we, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வரும்போது தான் நம்ம வேர்பு மட்டும் ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்டு, வேர்பு ஒன்று. யார் யார்? I, we, you, தேலாம் வந்தால் வேர்பு ஒன்று மட்டும் வருவாங்க. Okay, got it? Next பாருங்க, இதையே he, she, it இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா வேர்பு ஒன்று கூட எஸ்ஓ இல்லது இஎஸ்ஓ அல்லது ஐஇஎஸ்ஓ ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Got it? நீங்கள் அழகாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் ஸ்ட்ரக்சர், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட ஸ்ட்ரக்சர். ஓகேவா? அடுத்தது இதனுடைய யூசஸ் பார்க்கலாம். இதனுடைய யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எட்டு யூசஸ் இருக்குங்க. அதில் நம்ம ஒரு ஒரு யூசஸாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யூசஸ் பார்த்தீங்கன்னா habitual action. Habitual actions, habitual actions அல்லது ரெகுலர் ஆக்ஷன். ரெகுலர் ஆக்ஷன்ஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் யூஸ். பாருங்க, ஹேபிச்சுவல் ஆக்ஷன்ஸ். ஹேபிச்சுவல்னா என்ன? நம்மளுடைய பழக்க வழக்கங்கள். நம்மளுடைய பழக்க வழக்கங்களை இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். அல்லது ரெகுலர் ஆக்ஷன், நம்ம ரொட்டீனாக தினமும் இந்த வேலையை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லணும்னு நினச்சோம்னா இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் யூஸ் மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. எதுக்கெல்லாம் ஹேபிச்சுவல் ஆக்ஷன்னா நம்மளுடைய பழக்கம், இது என்னோட பழக்கங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்மளோட பழக்க வழக்கத்தை சொல்லும்போது ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். அல்லது ரெகுலராக ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே வரோம் அப்படின்னா நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லலாம். இது ஃபர்ஸ்ட் யூஸு. இப்போ நம்ம சென்டென்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன். நான் தினமும் காலையில்
நான் தினமும் காலையில் டீ குடிப்பேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். நான் தினமும் காலையில் என்ன பண்ணுவாங்க? டீ குடிப்பேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். பாருங்க, இதில் எப்படி இதில் யார் சப்ஜெக்ட்டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு டைம் லைன் கொடுத்துட்றேன், ஒரு படம் மூலயமா விளக்கிடுறேன். இது இப்போ நவ், இப்போ இந்த பக்கம் இருக்கிறது ஃப்யூச்சர், அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இது பாஸ்ட். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்? நான் தினமும் காலையில் டீ குடிப்பேன் அப்படின்னு நம்ம ஃப்யூச்சர்லாம் குடிப்போம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. தினமும், இதுதான் நம்ம அங்கே கீவேர்டு கொடுத்தோம் இல்லைங்களா? ரெகுலர்லி இல்லை ஆல்வேஸ் இல்லை எவ்ரிடே சொன்னோம் இல்லைங்களா? இப்போ இந்த தினமுங்கிற வார்த்தையை வச்சு தான் இது நம்ம ஃப்யூச்சர் டென்ஸா இல்லை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸான்னு கண்டுபிடிக்க போகிறோம். குடிப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு நம்ம ஃப்யூச்சர் டென்ஸ்ன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. தினமும், அதுதான் அங்கே க்ளூ வேர்டு. இப்போ தினமும்னா என்ன? நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்காக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய ஹேபிச்சுவலாக இருக்கலாம், நம்மளோட பழக்க வழக்கமாக இருக்கலாம், நம்மளோட பழக்கமாக இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், டீ குடிக்கிறது இப்போ மட்டும் குடிக்கிறது இல்லை, இதுக்கு முன்னாடியும் குடிச்சிருப்போம், இங்கேயும் குடிச்சிருப்போம், இங்கேயும் குடிச்சிருப்போம். பாஸ்ட்லேயும் அந்த விஷயம் நடந்திருக்கு, இப்போவும் அந்த விஷயம் நடக்கும், நாளைக்கும் நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கு. ஓகேங்களா? கிளியராக இருக்குங்களா? அப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் என்பது மூன்று காலத்துக்குமே வரும். மூன்று காலத்துக்குமே பொருந்தக்கூடிய டென்ஸ் எது அப்படின்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். அதுவும் எப்போ அப்படின்னா நம்மளோட ஹேபிச்சுவல் ஆக்ஷன் சொல்லும் பொழுது இப்படி தான் வரும். பாஸ்ட்லேயும் செஞ்சுருப்போம், இப்போவும் செய்வோம், நாளைக்கும் செய்வோம், நம்ம இருக்கிற வரையும் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுதான் ரொட்டீன் ஒர்க்கு. ஓகேங்களா? இப்போ காட் it. இப்போ பாருங்க, நான் தினமும் காலையில் டீ குடிப்பேன் அப்படின்னு எழுதியிருக்கோம். இந்த இடத்துல நான்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? ஐ. தினமும் அப்படின்னா எவ்ரிடே, இல்லைன்னா ரெகுலர்லி, வழக்கமாக, எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? தினமும், ஆல்வேஸ், எப்பொழுதுமே அப்படிங்கிற வார்த்தை கூட நம்ம சேர்த்துக்கலாம். தினமும் அப்படின்னா எவரி. எப்போ? காலையில். காலையிலங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்னங்க? மார்னிங். அவ்வளோதாங்க. டீ குடிக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? ட்ரிங்க். இப்போ பாருங்க, இதை வச்சு தான் நம்ம இப்போ சென்டென்ஸு எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு யார் வருவாங்கன்னு சொன்னோம்? ஃபஸ்ட்டு சப்ஜெக்டு, அதுக்கப்புறம் வேர்பு வரணும் சொன்னோம் இல்லைங்களா? இப்போ பாருங்க, ஐ ஃபஸ்ட்டு சப்ஜெக்டு, ஐ குடிப்பேன் அப்படிங்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? ட்ரிங்க். ஐ ட்ரிங்க், நான் குடிப்பேன். எதை குடிப்பேன்? டீ. I drink tea. நான் டீ குடிப்பேன். எப்போ? Every morning. Every morning, தினமும் நான் காலையில் என்ன பண்ணுவேன்? டீ குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். I drink tea every morning. இதையே நாங்கிறத எடுத்துட்டு அவ தினமும் காலையில் டீ குடிப்பாள் அப்படின்னு எழுதுவோம். குடிப்பாள். ஓகேவா? இப்போ அவளுக்கு என்னங்க இங்கிலீஷில்? ஷீ. குடிக்கிறதுக்கு ட்ரிங்க் தான். இப்போ பாருங்க, சப்ஜெக்ட் மாறப்போகுது. She drink. She drink. நல்லா கவனிங்க. I, we, you, தே இந்த நாலு பேரும் சப்ஜெக்டாக வரும்போது தான் வேர்பு மட்டும் எழுதணும். இதையே he, she, இட்டு ஏதாவது நேம் இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா வேர்பு கூட நம்ம எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ இல்லை ஐஇஎஸ் சேர்க்குற மாதிரி இருக்கும். அந்த வேர்பை பொறுத்து மாறும். இங்கே ட்ரிங்க்குக்கு பக்கத்தில் நம்ம எஸ் மட்டும் சேர்த்தா போதும். She drinks tea every morning. அவ்வளோதாங்க. பாருங்க, I drink tea every morning. She drinks tea every morning. Got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, அவ எப்பொழுதுமே காலையில சீக்கிரமாவே எழுந்திருப்பா அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேங்களா? குழு வேர்டு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? அதில் என்னென்னலாம் கொடுத்துருக்கோம்? Always, regularly, sometimes, regularly, often, ever இதெல்லாம் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இப்போ போன சென்டென்ஸில் கூட எவ்ரி மார்னிங், அந்த எவ்ரிங்கிற வார்த்தை வந்திருக்கு பார்த்தீங்களா? அதை வச்சு தான் நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்னு கண்டுபிடிக்க போகிறோம். இங்கேயும் பாருங்க, எப்பொழுதும் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, ஷீ அவங்க தான் ஃபர்ஸ்ட் எழுத போகிறோம். ஷீ. நான் இந்த எப்பொழுதும் அப்படிங்கிறது ஆல்வேஸ். இதை நான் முதல்ல சென்டென்ஸை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த எப்பொழுதுங்கிற வார்த்தையை எந்த இடத்துல ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அவ எழுந்திருக்கிறது தான் அங்கே வேர்பு. அப்போ என்ன சொல்ல போகிறோம்? வேக் அப்புன்னு சொல்லணும். ஆனால் ஷீ வந்திருக்கிறதுனால இங்க என்ன சேர்த்துக்கிறோம்? வேக்கு கூட எஸ் சேர்த்துக்கிறோம். She wakes up. எப்போ எழுந்திருப்பாங்க? சீக்கிரமாவே, ஏர்லி.
ஏர்லி எப்போ? காலையில். ஏர்லி இன் the morning அப்படின்னு சொல்லிட்டோம். அவ காலையில் சீக்கிரமாகவே எழுஞ்சிப்பா. She wakes up early in the morning. இதே அவ எப்பொழுதுமே சீக்கிரமாக எழுஞ்சிப்பா அப்படின்னு சொல்ல போகிறோம். அப்போ எப்பொழுதுமே அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் ஆல்வேஸ். இந்த ஆல்வேஸ் வார்த்தையை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் இடையில ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, she always wakes up early in the morning. அவள் எப்பொழுதுமே காலையில் சீக்கிரமாக எழுச்சிப்பா அப்படின்னு சொல்கிறோம். Okay, got it? அப்போ நான் அந்த க்ளூ வேர்டு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் நடுவில் வருங்க. ஒரு சில வேர்பு வந்து ஒரு சில அந்த க்ளூ வேர்டு சென்டென்ஸையும் ஃபர்ஸ்ட்லேயும் வரலாம், சென்டென்ஸோட கடைசிலையும் வரலாம். ஓகேங்களா? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, அவன் வழக்கமாகவே ஓடுறதுக்கு போவான். அவன் எப்போ வழக்கமாகவே அவன் என்ன பண்ணுவான்? ஓடுறதுக்கு அவன் போவான் அப்படின்னு சொல்கிறோம். அவனுக்கு என்னங்க இங்கிலீஷில் வரும்? ஹீ. வழக்கமாகவே அப்படின்னா யூஸ்வலி. வழக்கமாக அப்படின்னா என்னங்க அர்த்தம்? யூஸ்வலி. ஓடுறதுக்கு ரன்னு, ரன். ஓடுவதற்கு ரன். போவான் அப்படிங்கிறதா இந்த இடத்துல வேர்பு. ஓகேங்களா? போவான். போவானுக்கு என்னங்க இங்கிலீஷில்? போகிறதுக்கு இங்கிலீஷில் கோ. இப்போ பாருங்க, he usually, சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் நடுவில் தான் யூஸ்வலி சேர்க்க போகிறோம். He usually, அவன் வழக்கமாக என்ன செய்வான்? ஹீ வந்திருக்கிறதுனால வேர்பு கூட இங்கே பாருங்க, இந்த இடத்துல இஎஸ் ஆட் பண்ணுற பாருங்க. He usually கோஸ் எங்க? For a run. For a run. அவன் வந்து ஓடுறதுக்கு வழக்கமாகவே அவன் போவான் அப்படின்னு சொல்கிறோம். He usually goes for a run. Got it? Shall we go to the next sentence? ஒவ்வொரு கீவேர்டையும் பயன்படுத்தி நம்ம சென்டென்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ சம்டைம்ஸ் வச்சு நம்ம சென்டென்ஸ் எழுத போகிறோம். சம்டைம்ஸ்னா எப்பயாச்சும், சில சமயத்தில் அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, இப்போ நான் சம்டைம்ஸ் சொன்னால் சில நேரம் நான் வந்து லைப்ரரி வரைக்கும் போவேன், லைப்ரரி வரைக்கும் படிக்க போவேன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இல்லைன்னா நான் லைப்ரரி வரைக்கும் போவேன் அப்படின்னு அப்படியே சொல்லலாம். நான் சம்டைம்ஸ் சில நேரம் லைப்ரரிக்கு போவேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். அப்போ போகிறது யாருங்க? நான் தான். ஐ சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் சம்டைம்ஸ். I sometimes
நான் போகிறேன். போகிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? கோ. I sometimes go. போகிறேன். எங்கே போகிறேன்? Go to the library. நான் என்ன பண்ணுறேன்? நான் லைப்ரரிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? சில நேரம் நான் லைப்ரரிக்கு போவேன். எதுக்கு போவேன்? படிக்க போவேன். அப்போ டு ஸ்டடி, படிக்க. ஸ்டடி, டு ஸ்டடி அப்படின்னா படிக்க. நான் எப்பயாச்சும் நான் போவேன், லைப்ரரிக்கு போவேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? Got it? I sometimes go to the library to study. நான் எப்பயாச்சும் நான் என்ன பண்ணுவேன்? சில நேரம் அப்படி சொல்லிக்கலாம். சில சமயம் நான் லைப்ரரிக்கு படிக்கிறதுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிருக்கோம். Got it? Shall we go to the next sentence? இப்போ ஆஃபன், ஆஃபன் வச்சு எழுதுவோம். ஆஃபன் அப்படின்னா அடிக்கடி அப்படின்னு அர்த்தம். ஆஃபன்னா என்னங்க அர்த்தம்? அடிக்கடி, அடிக்கடி. இப்போ பாருங்க, my mother. இப்போ எங்கள் அம்மா அடிக்கடி பிரியாணி செய்வாங்கன்னு சொல்ல போகிறோம். எங்கள் அம்மா அடிக்கடி பிரியாணி செய்வாங்க. My mom. சமைக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? அதுக்கு முன்னாடி இந்த ஆஃபன்ங்கிறத சேர்க்கணும்ல. My mom often, எங்கள் அம்மா அடிக்கடி என்ன செய்வாங்க? குக் பண்ணுவாங்க. என்னது குக்? பிரியாணி. எங்கள் அம்மா அடிக்கடி பிரியாணி செய்வாங்க. My mom often cook biryani. Okay, got it? இப்போ ஆஃபன் அப்படின்னா அடிக்கடி அப்படின்னு அர்த்தம். சாரி, நானே மறந்துட்டேன் பார்த்தீங்களா? My mom Sheila. அப்போ குக்கு கூட என்ன சேர்க்கணும்? எஸ் சேர்க்கணும். My mom often cooks biryani. எங்கள் அம்மா அடிக்கடி பிரியாணி செய்வாங்க அப்படின்னு சொல்கிறோம். Shall we go to the next sentence? இப்போ ரேர்லி. ரேர்லி அப்படின்னா எப்பயாச்சும்னு அர்த்தம். எப்பயாச்சும் தான், ரொம்ப ரேர் போகிறது. ஓகேங்களா? செய்யறது ரொம்ப ரேர், அரிது. அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்லலாம் பாருங்க. They rarely eat out. அவங்க வெளியில் சாப்பிட்றது ரொம்ப அரிதுங்க. They rarely eat out. இது சப்ஜெக்ட், இதுதான் வேர்பு, இதுதான் க்ளூ வேர்டு. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்கான clue word. They rarely eat out அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க வெளியில் போய் சாப்பிட்றது ரொம்ப ரேருங்க சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதான். Next sentence.
இப்போ நெவர் பார்க்கலாம். நெவர் அப்படின்னா ஒருபோதும் இல்லைன்னு அர்த்தம். அந்த செயல் நடக்காது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெவர்னா நெகட்டிவ் சென்டென்ஸு. இப்போ பாருங்க, அவ அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறத மறக்க மாட்டா. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறத அவ என்ன செய்ய மாட்டா? மறக்க மாட்டா அப்படின்னு சொல்லி இவ்வளோ சென்டென்ஸ் எல்லாமே நம்ம பாசிட்டிவாக பார்த்தோம். ஒரு செயல் வழக்கமாக நடக்குதுன்னாலும் இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான். ஒரு செயல் நடக்காது அப்படின்னாலும் இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே நம்ம பேசலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, she never, she never மறக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? ஃபர்கெட்டு. இங்கே ஷீ வந்திருக்கிறதுனால எஸ் சேர்க்கிறோம். ஓகேங்களா? She never forgets, அவ மறக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறோம். எதை மறக்க மாட்டா? டு கால், கால் பண்ணுறதுக்கு மறக்க மாட்டா. யாருக்கு? அவளுடைய பேரண்ட்ஸுக்கு, ஹர் பேரண்ட்ஸ். அவ்வளோதாங்க. பாருங்க, she never forgets to call her parents. அவ அவங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்ணுறத மறக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? Got it? இப்போ பாருங்க, on Sundays, on Mondays, on Tuesdays அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஆன் சண்டேஸ்னா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த மாதிரி வர்றதெல்லாம் நம்ம சென்டென்ஸோட ஃபர்ஸ்ட் வச்சுக்கலாம், இல்லை லாஸ்ட்ல வேணாலும் வச்சுக்கலாம், அது நம்ம விருப்பம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஆன் சண்டேஸ் ஞாயிற்றுக்கிழமையில நான் மார்க்கெட்டு போவேன்னு சொல்ல போகிறோம். ஐ போகிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? Go. I go to the market. ஓகேங்களா? ஆன் சண்டேஸ் அப்படின்னா என்ன? ஞாயிற்றுக்கிழமையில நான் மார்க்கெட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறோம். On Sundays I go to the market. இதே இந்த இடத்துல ஷீ வருது, அவள் ஞாயிற்றுக்கிழமைன்னா அவள் மார்க்கெட்டுக்கு போவா அப்படின்னா கோ கூட இஎஸ் ஆட் பண்ணிக்கிறோம். On Sundays she goes to the market. Got it? இப்போ நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை குறிக்கிற மாதிரி க்ளூ வேர்டு எல்லாத்தையும் வச்சு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் யூஸ் மட்டும்தான் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த யூஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி க்ளூ வேர்டு வச்சு வேறு வேர்பு வச்சு உங்களால் சென்டென்ஸ் மேக் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Okay, thank you.